Navaratri special Vellai pattani sundal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 கப்பு வெள்ளை பட்டாணி சுண்டல் எடுத்திருக்கேன். அதான் 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு 2 கப்பு தண்ணி சேர்த்து உப்பு 1 டீஸ்பூனு, மஞ்சள் 1 டீஸ்பூன் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுவே நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணணும். எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கணும். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, 5 காஞ்ச மிளகாய், 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 2 கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு, தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு வதக்கிட்டு அப்புறமே பட்டாணி சுண்டலை நம்ம போட்டுக்கலாம். இப்போ பொடியும் சேர்த்தாச்சு. பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பொடி போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.